பித்தத்தை குறைக்க உதவும் சிறந்த உணவுகளில் பழங்கள் முதன்மையானது. இதுலேயும் சேர்க்கக்கூடிய பழங்கள், சேர்க்கக்கூடாத பழங்கள்னு சில விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தான் இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல பித்தத்தை குறைக்கணும்னா உணவு பழக்கங்களில் சில மாறுபாட்டை நம்ம கடைபிடிக்கணும். முக்கியமாக இப்போ பழங்கள் நம்ம சாப்பிடும்போது அதில் சில பழங்களை வந்து நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். அப்படி என்னென்ன பழங்கள்னு பார்த்தோம்னா, இனிப்பு மற்றும் துவர்ப்பு சுவையுள்ள பழங்களை தேர்ந்தெடுக்கணும். அதாவது ஆப்பிள், ஆப்ரிகாட், பெர்ரி பழங்கள், செர்ரி பழங்கள், திராட்சையிலேயே இனிப்பு திராட்சை, பழுத்த மாம்பழம், தர்பூசணி, முலாம்பழம், பப்பாளி, பேரிச்சம்பழம், அத்திப்பழம், பேரிக்காய், பிளம்ஸ், மாதுளை, இதெல்லாம் இனிப்பு மற்றும் துவர்ப்பு சுவையுள்ள பழங்கள். இதெல்லாம் கட்டாயமாக நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். அதே நேரத்தில் தேங்காய், இளநீர் இதெல்லாமும் பித்தத்தை குறைக்கக்கூடியது. இதையும் நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். இதுலேயுமே நம்ம தவிர்க்க வேண்டிய பழங்கள்னு சில இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதிக புளிப்பு சுவையுள்ள பழங்களை நம்ம சாப்பிட்றத குறைச்சிக்கணும், இல்லைன்னா அப்படியே நிப்பாட்டிடணும். எலுமிச்சை, ஆரஞ்சு இதெல்லாம் அதிக அளவில் எடுத்துக்கவே கூடாது. அதே நேரத்தில் பச்சையான திராட்சை, அன்னாச்சி பழம், புளிப்பு நிறைந்த பெர்ரி வகைகள் இதெல்லாம் சாப்பிடலாம். ஆனால் பித்தம் அதிகமாக இருக்கிறவங்க இதெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் ரொம்ப அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது.